ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக வரப்போகிற எல்லா எக்ஸாம்லையும் இதை கேட்பாங்க. ஒரு ஜென்ரல் நாலேஜ் வர, அது இல்லாமல் கரண்ட் ஈவெண்ட்ஸ் வர நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னா உலக இந்திய உணவு 2025, ஓகேங்களா? வேர்ல்டு ஃபுட்டு இந்தியா, அதை தான் சொல்கிறாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது. டெல்லியில் உலக இந்திய உணவு 2025 நிகழ்வை பிரதமர் மோடி இன்று மாலை தொடங்கி வைக்கிறார். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து தொடங்கி வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சர்வதேச கடல் உணவு நிகழ்ச்சி உலகளவிய உணவு ஒழுங்குமுறை உச்சி மாநாடு நடைபெறுகிறது. 1800க்கு மேற்பட்ட கண்காட்சியாளர்கள், 100 நாடுகளை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டவர் பங்கேற்கிறாங்க. ஓகேங்களா? 100 நாடுகளை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்திய சர்வதேச கடல் உணவு நிகழ்ச்சி, ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது. எதுக்கு இது பயன்படுத்துகிறாங்க? ஃபுட் உலக இந்திய 2020 ஃபுட் டே வந்து எங்கே கொண்டாடணும்னு கேட்டால் டெல்லியில் தான் நடந்துச்சு இந்த நிகழ்ச்சின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக முக்கியமானது. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு இந்த மாதிரி விழா நடக்கும்போதும் எதுக்காக நடத்துகிறாங்க, எதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா TNPSC வந்து எல்லா எக்ஸாம்லையுமே இப்போ வந்து கூட்டுருவா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.